மொறு மொறு வேர்க்கடலை தட்டை எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். 1/4 கப்பு வறுத்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு பொரித்து எடுத்துக்கிடணும். 2 கப்பு அரிசி மாவு, ஜீரகம், நல்ல மிளகு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடணும். இதில் வறுத்த பொடிச்ச வேர்க்கடலையும் அதில் போட்டு 2 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெயும் விட்டு நல்லா கலந்துக்கிட்டு நல்லா எல்லா எண்ணெயும் எல்லா பக்கத்துலேயும் படும்படியாக நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ சூடான தண்ணியை விட்டு ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஆறின உடனே நல்லா கைகளால் பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். நல்லா முறுக்கு பிசையதோடையும் கூட கொஞ்சம் இறுக்கமாக பிசையணும். அப்படின்னா தான் நம்ம தட்டை தட்டை வரும். பாருங்கள், இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து இப்படி நம்ம ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் இப்படி வச்சு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு ஃபோர்க்கால் குத்தி எடுத்து நம்ம ஒவ்வொன்றா எடுத்து சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு பொரித்து எடுத்துருங்க. நல்ல மொறு மொறு வேர்க்கடலை தட்டை ரெடி.